ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரும் 25ஆம் தேதிக்குள் இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். இந்த ரெண்டு விஷயம் என்று சொன்னேன், நிச்சயமாக ரெண்டுமே நடக்கும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கையில் பல சுமைகளோடு தான் இங்கு எல்லோரும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் இப்பொழுது தயாராக இல்லை. இறக்கி வைப்பதற்கு எவரும் வருவதும் இல்லை. இறுதி பயணத்தில் நம்மை சுமக்கும் நாள் வரை இது தொடர்ந்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை உற்சாகமாக இல்லாமல் கடினமாகத்தான் தோன்றும். பதற்றத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை இதிலேயே கழிந்துவிடக்கூடும். இவற்றையெல்லாம் விடுத்து சின்ன குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், ஒரு சிறு பிள்ளையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனை நிறைந்ததாகிவிடும். அதற்காக இன்முகத்தோடு இதயத்தின் கதவுகளை நாம் திறந்து விடுவோம். தேடிச் செல்லும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செல்லும். தேடிச் செல்லும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வலிதான். இருப்பினும் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு அது கூடு கட்டுகிறது. ஆக வாழ்க்கையில் நமக்கு 1000 கவலைகள், வலிகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் நமது முகத்தில் புன்னகை என்னும் முகமூடியை அணிந்து கொண்டே வாழ்ந்தால், ஆம் செல்லமே, உனக்கான வெற்றி நிச்சயம். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனக்குள் நம்மில் அனைவரின் திறமையும் ஒரே நிலைத்தன்மை கொண்டதல்ல. அவரவர்களின் எண்ணங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியதாகும். ஆகவே முயற்சி செய்யாதவரை நமது முழுமையான திறமை நமக்கே தெரிவதில்லை. அவ நம்பிக்கையினால் முயற்சியை கைவிடாமல் நம்மால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த உலகில் பிறந்தவர் எவருக்கும் மரணம் நிச்சயம்தானே. எனினும் வினாடிக்கு வினாடி பயம் கொண்டு தயக்கத்தோடு பயணம் செய்யாமல் இருப்பது என்பது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் போன்ற நிலையாகும். எனவே பயத்தை விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய். அந்த நபருக்குத்தான் வெற்றி சாத்தியமாகும். நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவது ஆகும். ஆனால் எதிர்காலம் என்பது இந்த நொடியிலிருந்தே ஆரம்பமாகுமாகும். ஆக உனது தங்களின் எதிர்காலத்திற்கான முயற்சியை இப்பொழுதே ஆரம்பம் செய்தால் நிச்சயமாக வெற்றியை அடையலாம் என் செல்லமே.
உடம்பை சரி செய்ய உதவும் ஊசி கூட குத்தினால் வலிக்கும் என்கிற போது தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்தால் நல்லது தானே. அது நல்லதோ கெட்டதோ அனுபவங்களை நாம் பெற்றால் மட்டுமே இங்கு இந்த வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் பக்கங்கள் பூர்த்தி அடைகின்றது. முடியாது என்று நாம் தீர்மானிக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அதை வெல்லப்போகும் யுக்தி புதைந்திருக்கும். வெற்றி என்பதை அடைய வேண்டும் என்றால் தன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தாமலும் தேவையில்லாத விவாதங்களில் நாம் ஈடுபடாமலும் இருந்தாலே போதும். புரிகிறதா? பயணிக்கும் பாதையில் கிடக்கும் கற்களையும் முட்களை கண்டு பயந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் வரப்போகும் புல்கள் மற்றும் பூச்சிகளின் அழகை பார்த்து மயங்கவும் கூடாது. திறந்த அறைக்குள்ளும் இருள் உண்டு, மூடிய கதவிற்கும் ஒரு சாவி உண்டு. ஆக எதையும் மனதில் அடைத்து வைக்காமல் வானத்தை மேகத்தை போல சென்று கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, நான் இன்னொன்று சொல்லட்டுமா? உனது வாழ்க்கையில் நான் சொல்லும் இந்த 5 பேரிடம் மட்டும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அது யாராரிடம் எப்படி என்று சொல்கிறேன். 1, தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்கக்கூடாது. 2, பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்கக்கூடாது. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்கக்கூடாது. 4, உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்கக்கூடாது. 5, உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்க வேண்டாம். புரிகிறதா? அதே போலத்தான் உனது வாழ்க்கைக்கு இந்த 5 பேருக்கு நன்றி சொல் கடமைப்பட்டிருக்கிறாய். யாராருக்கு தெரியுமா? 1, பிரிந்தவர்களுக்கு நன்றி சொல். 2, வெறுத்தவர்களுக்கு நன்றி சொல். 3, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். 4, உன்னை பழித்தவர்களுக்கு நன்றி சொல். 5, உன்னோடு இருக்கும் உண்மையான உறவுகளுக்கு நன்றி சொல். ஆகவே இதை வாழ்க்கையில் கடைபிடித்தாலே நீ மனிதர்களை பிரித்து நீ வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ளலாம் என் செல்லமே. அன்பு உன்னிடமிருந்தே துவங்கட்டும். மற்றவர்களிடமிருந்து தானாகவே அது கிடைக்கும். மன்னித்தல் உன்னிடமே பிறக்கட்டும். மற்றவர்கள் தானாகவே சமாதானம் அடைந்து விடுவார்கள். அமைதி உன்னிடம் பிறக்கட்டும். சண்டைக்கு வந்தவர் அமைதியாகி விடுவார். உண்மையை உள்ளபடி பேசுவது உன்னிடமே இருக்கட்டும். மற்றவர்களே உன்னை உயர்த்தி பேசுவார்.
இதோ என் செல்லப்பிள்ளையை நான் உன்னை எனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன். இன்னும் சில மாற்றங்களை உன்னிடத்தில் இந்த சாயப்பா ஏற்படுத்தப் போகிறேன். அது நிச்சயமாக உன்னை மாற்றப் போகிறது. உன்னை வழி நடத்தி நல்ல புத்திமதிகளை சொல்லி உன்னை உயர்த்தப் போகிறேன். உனது பிடி என்னிடம் உள்ளது என்பதை மறந்து விடாதே. ஆகவே அனைத்தையும் கையாளும் போது கவனமாக கையாள வேண்டும். உன்னிடம் இருந்து எனக்கு என்ன தேவை தெரியுமா? நான் யார் என்று தெரியாமல் இருந்தபோது நீ எப்படி இருந்தாயோ, என்ன செய்தாயோ, அதை கடந்து வந்து நான் யார் என்பதை எப்போது உணர்ந்து கொண்டாயோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் பாரங்கள் முழுவதையும் இந்த சாயப்பா நான் வாங்கி கொண்டேன். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? அகங்காரத்தை கைவிடு என் செல்லமே. தான் என்ற அகந்தையை விட்டுவிடு. ஆணவத்தை விட்டொழி, பகைமையை கைவிடு. ஆகவே தீய வழக்கங்களிலிருந்து வெளியே வா. ஆம் செல்லமே, கோபத்தை கைவிடு, நிதானத்தை கடைபிடி. உனது ஐம்புலன்களையும் அடக்கி வாழ கற்றுக்கொள். கண்களை அலைபாய விடாமல் யாரையும் தூற்றி பேசாமல் இரு. பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் அக்கறை காட்ட நினைக்காதே. இது இந்த சாய்பாபாவின் அறிவுரை. இதை நினைவில் நிறுத்திக்கொள். ஆம் செல்லமே, இனி அனைத்தும் உன்வசம் மாறப்போகிறது. நீ நிச்சயமாக மாறப்போகிறாய். ஆகவே இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? என்னுடைய தாரக மந்திரம் பொறுமை, நம்பிக்கை. ஆம், பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை சரணாகதி அடைந்ததால் நிச்சயமாக உன்னை நான் பாதுகாப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. ஆகவே நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கானது நல்லதொரு அருள்வாக்கை அருள்பாலிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.